வணக்கம், நான் ஜோதிடர் ஜே ஜே பேசுகிறேன் நண்பர்களே. திருப்பூர்லேருந்து இந்த பதிவு பண்ணுறேங்க. எனது குரு மீனம் ராஜு ஐயா அவர்களுக்கு நன்றிகளையும் வணக்கத்தையும் காணிக்கையாக்குகிறேன். இப்போ நான் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் ஜாதகப்படி உங்கள் ராசி கட்டத்தில் யார் நல்லது செய்வாங்க, எந்த கிரகம் வந்து நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறேன் இங்கே. சரி, ஓகே. கிரகங்கள் வந்து நவகிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? ராகு கேதுவையும் சேர்த்து நவ நவகிரகங்கள் இருக்குது. இப்போ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு கிரகமும் இருக்குது. இந்த ஏழு கிரகத்துக்கு தான் இந்த ராசி கட்டத்தில் வீடுகள் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த ஏழு கிரகத்தில் யார் நம்ம ஜாதகத்துக்கு நல்லது செய்வா அப்படின்னு பார்த்தா நம்ம பொதுவாக சொல்லிட முடியாதுங்க. குரு செய்வார், சனி கிரகம் செய்வார், நல்லது செய்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது என்னென்னா அந்தந்த லக்னத்தை பொறுத்து மாறும். சரிங்களா? ஆமாங்க. இப்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் திரிகோணஸ்தானம் இருக்கு இல்லைங்களா? திரிகோணஸ்தானம், திரிகோணாதிபதிகள் இவங்க நல்லது செய்வாங்க. சரி, ஓகே. திரிகோணம்னா உங்களுக்கு தெரியும்னு நம்புகிறேன். தெரியாதவங்க ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் லக்னம் அப்படின்னு போட்டிருக்கும். அது வந்து ஒன்றாம் இடம். அதிலிருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, இந்த ஐந்தாம் இடம் ரெண்டாவது திரிகோணஸ்தானம். அதுக்கப்புறம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பதாம் இடம் மூன்றாவது திரிகோணஸ்தானம். இந்த மூணும் தான் திரிகோணஸ்தானம். அதன் அதிபதிகள் திரிகோணாதிபதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த விவரம் வந்து நம்மள பல பேருக்கு தெரியும், ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு நான் சொன்னேங்க. நான் இப்போ சொல்ல வர்றது, இப்போது இந்த திரிகோணாதிபதிகள் இருக்காங்களா இல்லைங்களா, இவங்க வந்து எப்படி நல்லது பண்ணுவாங்க, இது எங்கே இருந்தால் நல்லது பண்ணுவாங்க, நல்லது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிய ஸ்தானம் எது, அவங்க எப்படி இருந்தால் நல்லது பண்ணுவாங்க, அதுதான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. எப்படி இருந்தால் நல்லது பண்ணுவாங்க? முதல்ல இந்த ஒன்று, ஐந்து, ஒன்பதாம் அதிபதிகள் அவங்களுக்குள்ளேயே மாறி அமர்ந்திருந்தாலும், அதாவது ஒன்றாவது அதிபதி, இப்போது மேச லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் அதிபதி செவ்வாய் வர்றாரு, இவர் போய் சிம்மத்தில் அமர்ந்திருக்கலாம், இல்லை வந்து தனுசில் அமர்ந்து ஒன்பதாம் இடம் அங்கே அமர்ந்திருக்கலாம், இல்லை இவங்களுக்குள்ளே மாறி அமர்ந்திருக்கலாம், இணைவோடு அமர்ந்திருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப நன்மைங்க. திரிகோண ஸ்தான அதிபதிகள் அவர்களுக்குள்ளேயே மாறி அமர்ந்திருப்பதும் திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருப்பதும் மிகச்சிறப்பான ஒன்று. சரி, அப்போது இவங்க இன்னொரு ஸ்தானம் வந்து பதினொன்றாம் இடம், அங்கே இருந்தாலும் இவங்க நல்லது பண்ணுவாங்க. பதினொன்றாம் ஸ்தானம் வந்து சில லக்னங்களுக்கு பாதகஸ்தானமாக வரும். அதை நம்ம பின்னாடி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. சரி, இப்போ எங்கே உட்காந்தா இவங்க நல்லது செய்ய முடியாது, அதை பார்த்தா எந்த ஒரு லக்னத்துக்குமே அந்த லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் நல்லது செய்ய மாட்டாங்க. அந்த ஸ்தான அதிபதிகள் நல்லது செய்ய மாட்டாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம் வந்து கெடுதல்களை தருவதில் முதல் இடம் எட்டாம் இடத்துக்கு தானுங்க. ஆறு பன்னெண்டு அடுத்த வகையான, அதாவது ஆறாம் இடம் என்னென்னா கடன், நோய், எதிரிகளையும், பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், விரயத்தையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் எட்டு வந்து கண்டங்களையும் விபத்துக்களையும் கொடுக்கக்கூடிய, பிரிவினைகளையும் தரக்கூடிய ஒரு ஸ்தானம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேசலக்னக்காரங்களுக்கு எடுத்துக்கங்க. மேசலக்னத்துக்கு ஒன்றாம் அதிபதி செவ்வாய், அவரே எட்டாம் அதிபதியாகவும் வர்றார். சரிங்களா? இவர் என்ன செய்வார்? சரி, இந்த செவ்வாய் வந்து குரு போன்ற சுபர்களுடன் தொடர்பு பெற்று நல்ல இடத்துல இருக்கும்போது அவர் நன்மைகளை செய்வாருங்க. நன்மைகளை செய்வார். ஜாதகருக்கு நல்ல கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் கொடுப்பார். இதே பாவர்களோடு சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற தீய ஸ்தலங்களில் இருந்தால் அவர்னால் நல்லது செய்ய முடியாதுங்க. நல்லது செய்யாமல் இப்போது மேசலக்கணத்துக்காரங்க பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் வந்துட்டு கெட்டு போச்சு, அதாவது செவ்வாய் வந்துட்டு பாவர்களோடு இணைந்தோ இல்லை ஆறு எட்டு எட்டை விட்டுருங்க, எட்டு வந்து சொந்த இதுதான், சொந்த இடம்தான், ஆறு பன்னிரெண்டு இந்த மாதிரி போகிறப்போ அவர் வாலண்டியராக போய் சில சிக்கல்களை மாற்றிக்குவார். சரிங்களா? இதுதான் கான்செப்டு. அதுக்கப்புறம் சூரியன் மேசலக்னக்காரங்களுக்கு சூரியன் ஐந்தாம் இட அதிபதியாக வர்றாரு. இவர் என்ன தருவார்? சூரியன் வந்து மேசலக்னக்காரங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் அவர் ஒரு பெரிய நீதிமான நியாயமான இருப்பாருங்க. ஒரு நல்ல விஷயங்களுக்காக முன்னாடி நின்று குரல் கொடுக்குற ஒரு நல்ல மனுஷனாக இருப்பாருங்க. சுயநலம் இல்லாத ஒரு நல்ல குருவோட சம்மந்தப்படுறப்போ சுயநலம் இல்லாமல் ஒரு தைரியசாலியாக ஒரு போராட்டக்காரராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா முதல் குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இதே சூரியன் கெட்டுட்டா இப்போ மேற்சொன்ன நல்ல பலன்களுக்கெல்லாம் எதிர்மறையான பலன்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ மேசலக்கணக்காரங்களுக்கு மூன்றாம் திரிகோணாதிபதி குரு. இவர் வந்துட்டுங்க இயற்கை சுபராகவும் இருக்கார். மேசலக்கணக்காரங்களுக்கு ஒன்பதாம் இட பாகிஸ்தானாதிபதியாகவும் வர்றார். இது ஒரு பெரிய கொடுப்பினை இல்லைங்களா? இவர் நல்ல நிலைமையில் இருந்துட்டார்னா ஜாதகர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பாருங்க. பலன்கள் அவர் வந்து அவரை தேடி வரும் நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்கள். சரி, ஓகே. இதில் இவர் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றார். யாருங்க? குரு. பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால விரயங்களை கொடுப்பார். சுப விரயங்களை கொடுக்கணும் அப்படின்னா இந்த குரு அவர்கள் வந்துட்டு நம்ம ஜாதக கட்டத்தில் நல்ல இடத்துல இருக்கணும். ஒன்றும் இல்லை, குரு வந்துட்டு இப்போது மேசலக்கணக்காரங்களுக்கு சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன கொடுப்பார்? நல்ல புத்திரங்களை கொடுப்பார். தந்தையார் மிக அருமையாக இருப்பார், அருமையான குணம் கொண்டு இருப்பார். சரிங்களா? சுப செலவுகள், அதாவது பன்னெண்டாம் இடத்துக்குரிய செலவும் இதில் வரணும் இல்லைங்களா? சுப செலவும் வரும். இதுக்கு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறது வர்றது, பிள்ளைகளுக்கான செலவு, இது எல்லாமே வந்து அதில் சேர்ந்து வரும் சேர்ந்து வரும். சரி, ஓகே. இப்போது இவங்க மூணு பேரும் யார்? செவ்வாய், சூரியன், குரு, இவங்க மூணு பேரும் நல்லது செய்கிறாங்க. அதே மாதிரி கெட்டது செய்கிற கிரகங்களும் இருக்குது இல்லைங்களா நம்ம ஜாதகத்தில். அவங்க எந்த ஸ்தான அதிபதிகளாக வருவாங்க அப்படின்னா ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் ஸ்தான அதிபதிகளாக நமக்கு கெடுதல் செய்கிற இடத்துல இருப்பாங்க.
இப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் புதன், எட்டாம் இடம் செவ்வாய், பன்னிரெண்டாம் இடம் குரு, இவங்களே வராங்க. இப்போ எட்டாம் இடம் செவ்வாயையும் பன்னிரெண்டாம் இடம் குருவையும் நம்ம பார்த்துட்டோம், அவங்க எந்த வகையில் நமக்கு கெடுதல் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேருமே திரிகோணஸ்தானங்களுக்கும் அதிபதியாக வர்றதுனால முடிஞ்ச அளவுக்கு தீமைகளை தடுக்கிறதுக்கான வழிகளையும் நமக்கு காட்டுவாங்க. ஜாதகத்தில் அவங்க ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கணும். ரொம்பவும் கெட்டு போனால் அதற்குண்டான பலன்கள் கெடுபலங்கள் ஏற்பட்டு தாங்க தீரும். அதில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது வந்துட்டு ஒரு சின்ன விளக்கம். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பதிவு. ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் தான் நல்லது செய்வாங்க அப்படின்னு தெரியும். சிலர், அதாவது பிகினர்ஸ், அதுக்கு அடுத்து சில பேருக்கு வந்துட்டு, ஏன்னா ஜாதகம் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் இல்லைங்க, நிறைய உள்ளே போயிட்டே இருக்கும். நான் எந்த வகையெல்லாம் குழப்பம் அடித்து தெளிவு பெற்றேன் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பதிவெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? சரி, இப்போது அடுத்து ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்திற்கு திருகோணாதிபதிகளை யாருங்க வரா? ஒன்றாம் இடம் சுக்கிரனும், ஐந்தாம் இடம் புதனும், ஒன்பதாம் இடம் சனி பகவானும் வராங்க. இப்போது உங்களுக்கு, அதாவது ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானமாச்சு, இவர் நல்லது எப்படி செய்வார்? நல்லது செய்கிற வாய்ப்புகள் வருமா? திரிகோணாதிபதியாக இருந்தாலும் அவர் பாதகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வராரு, இவர் என்ன செய்வார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கரெக்டு. நம்ம வந்துட்டு ரிஷப லக்னத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறேன். ஜோதிட வெளிச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய குறை இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.